السلام عليكم ورحمة الله وبركاته. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهدي الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. أشهد أن لا إله إلا الله وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. அகில உலகையும் படைத்து அதை பரிபாலிக்கிற அகிலத்தின் இரட்சகனாம் அல்லாஹுவிற்கே அனைத்து புகழும் புகழ்ச்சியும் உரித்தானதாக. இந்த சத்திய இஸ்லாத்தை அதன் தூய்மையான வடிவில் தங்களுடைய வாழ்வில் இயன்றளவு கடைபிடித்து வாழுகின்ற ஒவ்வொரு முஸ்லிம்களின் மீதும் வல்ல ரஹ்மானின் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக என்று பிரார்த்தித்தவனாக எனது உரையினை ஆரம்பம் செய்கிறேன். கண்ணியம் நிறைந்த எல்லாம் வல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, இன்றைய இந்த ஜும்மா உரையில் பிரார்த்தனையின் சிறப்புகள் என்ற தலைப்பு வழங்கப்பட்டிருக்கிறது. உலகில் இருக்கிற எந்த ஒரு காரியமாக இருந்தாலும் அதை இரண்டாக பிரித்து பார்க்க முடியும். ஒன்று சிறப்புகள் என்றும், மற்றொன்று மோசமான விளைவுகள் என்றும், நல்லது, கெட்டது, உகந்தது, மனிதனுக்கு தகாதது என்று உலகில் சிறப்பையும் சிறப்பின்மையையும் குறிக்கக்கூடிய பல்வேறு அம்சங்களை நாம் பார்க்க முடியும். அதுபோன்ற சிறப்புகளை சொல்லப்பட்டிருக்கக்கூடிய காரியங்கள், இதெல்லாம் நல்லது, இதெல்லாம் சிறந்தது, இதெல்லாம் மனித வாழ்க்கைக்கு மிகவும் உகந்தது என்று சொல்லப்படக்கூடிய காரியங்கள் அனைத்தையுமே அதன் சிறப்புகளை அறிந்திருக்கிற மனிதன், அதனுடைய பலனை, நன்மைகளை உணர்ந்திருக்கிற மனிதன் அதை தன்னுடைய வாழ்வில் சரியாக, முறையாக பெரும்பான்மையான மனிதர்கள் கடைபிடிப்பார்களா என்று பார்த்தால் கிடையாது. சிறப்புகள் மட்டும் சொல்லப்பட்டு அந்த செயலை, அந்த காரியத்தை செய்யுங்கள் என்று சொல்லப்படும் பொழுது இருக்கின்ற மனிதனுடைய மனநிலை அந்த செயலுக்கான ஆர்வம் என்பதை விட இந்த செயலை நீங்கள் செய்யவில்லை என்றால், இந்த காரியம் உங்களிடத்தில் இல்லை என்றால் உங்களுக்கு ஏற்படக்கூடிய பாதிப்பு என்பது பேர் பாதிப்பாக இருக்கும். பெரும் பாதிப்பை நீங்கள் சந்திக்க வேண்டியது வரும். மிக மோசமான விளைவுகளுக்கு நீங்கள் தள்ளப்படுவீர்கள் என்று அந்த செயலை செய்யாமல் போகின்ற பொழுது, அந்த காரியத்தை நாம் கைவிடுகின்ற பொழுது ஏற்படக்கூடிய விளைவுகள் நமக்கு எச்சரிக்கையாக சொல்லப்படும் பொழுது ஓரளவிற்காவது மனிதன் அந்த செயலை கடைபிடிக்க முயற்சி செய்வார். உதாரணத்துக்கு பார்ப்போமே, தினமும் ஒரு நாளைக்கு ஒரு 2000 ஸ்டெப்பாவது நடக்கிறது நல்லது அப்படின்னு சொல்லப்பட்டா நம்மில் எத்தனை பேர் நடைபயிற்சியை பழக்கமாக்கி வைத்திருப்போம்? ஒரு நாளைக்கு இவ்வளவு அளவுக்குத்தான் நம்முடைய உணவில் இனிப்பு இருக்க வேண்டும், காரம் இருக்க வேண்டும் என்று சொல்லி இவ்வளவு எடுத்தாதான் நல்லது, உடலுக்கு ஆரோக்கியம் என்று சொல்லப்பட்டால் அப்போது நாம் நம்முடைய உணவில் அதை எந்த அளவிற்கு பேணுதலாக கடைபிடித்திருப்போம்? நிச்சயமாக 100ல் 5% கூட இதில் தேற மாட்டார்கள். வாயில வர்றதை அடிச்சு சாப்பிடுவாங்க, அதெல்லாம் பார்த்துட்டு இருக்க முடியுமா என்றுதான் பலருடைய மனநிலை இருக்கும். அது மனித ஆரோக்கியத்தை கேள்விக்குறியாக்கக்கூடிய அளவில், பாய் இந்த சாப்பாடுலாம் நீங்க அதிகமா சாப்பிட்டீங்கன்னா உங்களுக்கு ஹார்ட் அட்டாக் வந்துரும்னு சொன்னா, இப்படி அதிகமா நீங்க சுகர் சாப்பிட்டீங்கன்னா உங்க உடல் உறுப்புல புண்ணு ஆறாம காலை எடுக்க வேண்டி வரும், கையை எடுக்க வேண்டி வரும் என்று சொன்னால், ரொம்ப உப்பு சேர்க்காதீங்க அப்புறம் பிரஷர் மண்டைக்கு ஏறி பொட்டுன்னு போயிருவீங்கன்னு சொன்னால், அந்த விளைவுகள் பாதிப்புகள் நமக்கு சொல்லப்பட்டால் அதை சரிவர பேணக்கூடிய மனிதர்கள் எத்தனை பேர்னு பார்த்தா 100க்கு 99% அதை கரெக்டா ஃபாலோ பண்றதுக்கு முயற்சி பண்றாங்க. இதை செய்யுங்க, இது உங்களுக்கு நல்லது, இதை செய்தால் உங்களுடைய வாழ்க்கைக்கு உகந்தது, சிறந்தது என்று சொல்லப்படும் பொழுது அதை செய்வதற்கு முயற்சி செய்யாத மனிதன், இதை செய்யவில்லை என்றால் இப்படியான விபரீதங்களும் விளைவுகளும் பாதிப்புகளும் ஏற்படும் என்று சொல்லப்படும் பொழுது அதில் கவனம் எடுப்பதை பார்க்கிறோம். அந்த அடிப்படையில் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன், அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் இந்த பிரார்த்தனையை குறித்து ஏராளமான சிறப்புகளை நமக்கு சொல்லி தந்திருக்கிறார்கள். நாம் பிரார்த்திக்கக்கூடிய இந்த பிரார்த்தனை என்கின்ற இந்த செயல், அந்த பிரார்த்தனையில் நாம் கேட்கக்கூடிய பிரார்த்தனையின் வாசகங்கள், அதில் இருக்கிற சிறப்புகள் என்று நமக்கு பட்டியலிட்ட அல்லாஹுடைய தூதர் அவர்கள் எவன் ஒருவன் பிரார்த்திக்கவில்லையோ, பிரார்த்தனை என்கின்ற அம்சம் அவனுடைய வாழ்வில் இல்லையோ, பிரார்த்தனைக்கு முக்கியத்துவம் கொடுக்கவில்லையோ, பிரார்த்தனையை விட்டும் பாராமுகமாக இருப்பானோ, அவனுக்கு ஏற்படக்கூடிய விளைவையும் அவனுக்கான மோசமான உதாரணத்தையும் அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் நமக்கு சொல்லி காட்டுறான். இப்படியாவது இந்த விளைவுகளை, பாதிப்புகளை, மோசமான தன்மையுடைய உதாரணங்களை சொல்வதின் மூலமாவது மனிதன் இறைவன் மீது கொண்டிருக்கிற, இறைவனோடு தொடர்பு கொண்டிருக்கிற பிரார்த்தனையை அதிகப்படுத்த வேண்டும் என்று அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் விரும்பினார்கள். அதனால்தான் அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் சொன்னார்கள், மஸலுல்லதி யதுக்குரு ரப்பஹு வல்லதி லா யதுக்குரு ரப்பஹு. அல்லாஹுவை நினைத்து பிரார்த்திப்பானே அந்த அடியானுக்கும், அல்லாஹுவை நினைத்து பிரார்த்திக்காமல் பிரார்த்தனையை கைவிட்டிருப்பானே அவனுக்கு மத்தியிலான உதாரணம் என்ன தெரியுமா? மஸலுல் ஹய்யி வல் மையித், உயிரோடு இருப்பவனுக்கும் செத்த பிணத்திற்கும் சமம் என்று சொன்னார்கள். எவன் அல்லாஹுவை நினைத்து இறைவனிடத்தில் பிரார்த்தனை செய்வானோ அத்தகைய அடியான் உயிர்ப்புடன் உயிரோடு இருக்கக்கூடிய தன்மையில் இருக்கிறான் என்றும், இறைவனை நினைக்க மறந்து பிரார்த்தனை செய்ய தவறுகின்ற மனிதன் அவன் உயிரோடு இருந்தாலும் இறைவனுடைய பார்வையில் அவன் செத்த பிணத்திற்கு சமம் என்று அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார். பிரார்த்தனையினுடைய அவசியத்தையும் அதனுடைய முக்கியத்துவத்தையும் வேறு எந்த வார்த்தைகளிலும் நாம வர்ணிக்கவே தேவையில்லை. இது ஒண்ணு போதும். செத்த பணம்டா நீ என்று சொன்னதுக்கு பிறகு வேறு என்ன அந்த வார்த்தை, வேற என்ன சொல்லணும்? ஒண்ணுமே தேவையில்லை. அந்த அளவிற்கு ரத்தின சுருக்கமான ஆழமான வார்த்தை அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் சொல்லி காட்டிவிட்டார்கள். பிரார்த்திக்க மறந்தவன், பிரார்த்திக்க தவறுபவன் அவன் செத்த பிணம்தான், பிணத்திற்கு சமம்தான். நான் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் தன்னுடைய திருமறையில் பேசுகின்றான். வகால ரப்புக்கும், உங்கள் இறைவன் உங்களுக்கு சொல்லுகின்றார், உங்களை படைத்தவன் உங்களுக்கு சொல்லுகின்றான். உதுஊனி, என்னை அழைத்து பிரார்த்தனை செய்யுங்கள், அஸ்தஜிபு லக்கும், நான் உங்களுக்கு பதிலளிப்பேன். என்ற கேளுப்பா, நீ கேட்டதை தருவது என் பொறுப்பு, நான் அதற்கு பொறுப்பெடுக்கிறேன் என்ற கேளு. இன்னல்லதீன யஸ்தக்பீரூன அன் இபாதத்திஹி, எவன் இறைவனிடத்தில் பிரார்த்திக்கிற இந்த பிரார்த்தனை எனும் வணக்கத்தை விட்டும் கர்வம் கொள்வான். பிரார்த்திச்சா மட்டும் நடந்துருமோ? கேட்டா மட்டும் அடப்பாங்க, கேட்டு கேட்டு முடிஞ்சு போச்சு, அழுத்து போச்சு, என்ன மாற்றம் வந்துச்சு, என்ன நடந்துச்சு, என்னமோ கேட்கறதுனாலதான் நடக்குதுங்கிற மாதிரி நினைக்கிறீங்க.
என்னமோ தொழுது அல்லாஹ்விடத்தை பிரார்த்தனை செஞ்சாதான் நடக்கும்னு நினைக்கிறீங்க. மழைக்கு வேண்டி அல்லாஹ்விடத்துல பிரார்த்தனை செஞ்சா மழை வந்துருமா? அதுதான் அடுத்த ஒரு வாரத்துல மே மாசத்துல மழை வரும்னு வானிலை அறிக்கையை சொல்லிட்டாங்க. அந்த நேரம் பார்த்து தொழுகை அறிவிச்சு அப்படி மழை வந்து நீங்க தொழுகை நடத்தினாலதான் மழை வந்துச்சுன்னு நினைச்சுக்கிறதுக்கோ என்று எவன் பிரார்த்தனையை, அதன் நோக்கத்தை, அதில் இருக்கிற அம்சத்தை அலட்சியப்படுத்தி தன்னுடைய சிந்தனையையும் அறிவையும் பெருமையாக கர்வமாக எடுத்துக் கொள்வான். இஸ்தக்பிரூன அன் இபாதத்தி, அந்த பிரார்த்தனை என்னும் வணக்கத்தை பாராமுகமாக்கி அதில் அலட்சியம் கொண்டு கர்வம் கொள்வானோ, சயதுகுலூன ஜஹன்னம தாகிரீன், அவன் இழிந்தவனாக கேவலப்பட்டவனாக நரகத்தில் நுழைவான் என்று அல்லாஹ் பேசுகிறார். சொல்றது யாரு? நம்மை படைத்த இறைவன். சொர்க்கம் நரகம் என்பதை தீர்மானித்து அதை உருவாக்கி அதற்கான தீர்ப்பளித்து இறுதி முடிவை எடுக்கிற அதிகாரம் படைத்த இறைவன் பேசுகின்றான். எவன் எனது பிரார்த்தனையை விட்டும் பாராமுகமாக செல்வானோ, அலட்சியப்படுத்தி விடுவானோ, எல்லாம் நம்ம காரியம் நம்ம அது பிரார்த்திக்கிறதுனால நடந்துட போதா என்ற எண்ணம் கர்வமாக அவருடைய உள்ளத்தில் குடிகொள்ளுமோ, சயதுகுலூன ஜஹன்னம தாகிரீன், அவன் கேவலப்பட்டவனாக நரகத்தில் நுழைவான் என்று அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் தன்னுடைய திருமறையில் பேசுகின்றான். நிறைய விளைவுகளை மார்க்கம் நமக்கு சொல்கிறது. அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் பிரார்த்திக்காததினால் நமக்கு ஏற்படக்கூடிய மோசமான பாதிப்புகள் என்ன என்று சொல்கிறார்கள். அவையெல்லாம் நமக்கு தேவையே இல்லை, அது சொல்வதற்கு நேரம் இல்லை, அதை நாம் தெரிந்திருக்க வேண்டும். அதே நேரத்தில் இந்த ரெண்டு போதும். பிரார்த்தனையை கைவிடுவதனால் ஏற்படக்கூடிய விளைவுகளை நாம் உணர்ந்து கொள்ளும் பொழுது அந்த பிரார்த்தனையின் முக்கியத்துவத்தை நமக்கு உணர்த்துவதற்கு இந்த இரண்டு சம்பவங்கள், இந்த இரண்டு செய்திகள் போதும். செத்த பிணத்துக்கு சமம். பிரார்த்திக்க மறப்பவன், அலட்சியப்படுத்துபவன் நரகில் இழிந்தவனாகத்தான் நுழைவான் என்கின்ற இந்த இரண்டு செய்திகளே பிரார்த்தனையினுடைய முக்கியத்துவத்தை நமக்கு உணர்த்தக்கூடியதாக இருப்பதை பார்க்கிறோம். இன்னும் அல்லாஹுடைய தூதர் அவர்கள் சொன்னார்கள், உலகில் மனிதர்கள் படைக்கப்பட்டிருக்கிறோம். மனித இனம் இந்த உலகத்தில் படைக்கப்பட்டதனுடைய முதன்மையான முக்கியமான நோக்கம் என்ன? எல்லோரும் சொல்வோம், வமா ஹலக்துல் ஜின்ன வல் இன்ஸ இல்லா லியஅபுதூன். மனித இனத்தையும் ஜின் இனத்தையும் நம்மை வணங்குவதற்காகத்தான் படைத்திருக்கிறோம் என்று இறைவன் பேசியிருக்கிறார். தன்னுடைய திருமறையில் அல்லாஹ் சொல்லுகின்றார், மனிதன் படைக்கப்பட்டதின் முதன்மையான நோக்கம் அவன் உண்டு கழித்து உறங்கி எழுந்து உறவாடி மகிழ்ந்து இந்த உலக வாழ்க்கையை கழிக்க வேண்டும் என்பதற்கல்ல.
இது இந்த உலகத்தில் அவன் தன்னுடைய உயிரை உயிர் போல் வைத்திருப்பதற்கு அவ்வளவுதான். ஆனால் மனிதன் படைக்கப்பட்டதின் முதன்மை நோக்கம், இவ்வுலகில் படைத்த உன் இறைவனை நீ அறிந்து அவனை நீ உணர்ந்து அவனுக்கு வணக்கம் செலுத்த வேண்டும் என்பதற்கு தான் என்று சொன்ன இறைவன், அதற்கு அல்லாஹுடைய தூதர் அவர்கள் சொன்னார்கள், வணக்கத்திற்கு தான் உங்களை படைத்திருக்கிறோம். அந்த வணக்கத்தில் முதன்மையான வணக்கம் எது தெரியுமா? தலையாய வணக்கம் எது தெரியுமா? அத்துஆ ஹுவல் இபாதா. பிரார்த்தனைதான், பிரார்த்தனைதான் தலையாய வணக்கமே. ஹுவல் இபாதா, அதுதான் வணக்கத்தின் மூலமே, வணக்கத்தின் மூலமே பிரார்த்தனைத்தான் என்று அல்லாஹ்வுடைய தூதர் அவங்க சொன்னார். வணக்கத்திற்குத்தான் மனிதன், அந்த வணக்கத்தில் முதன்மையானது பிரார்த்தனை என்றால் இந்த பிரார்த்தனையின் முக்கியத்துவம் இதை விட நமக்கு உணர்த்தப்படணுமா? நாம இந்த உலகத்துல படைக்கப்பட்டதின் நோக்கமே அல்லாஹ்வை பிரார்த்திக்கத்தான், அல்லாஹ்விடத்தில் கேட்கத்தான், அவரிடத்தில் மன்றாடத்தான். அல்லாஹ் அப்படியான ஒரு வாய்ப்பை நமக்கு தருவார். சோதனை தரும்பொழுது அல்லாஹ்விடத்தில் வருகிறானா? ஒரு நெருக்கடி கொடுக்கும் பொழுது அல்லாஹ்விடத்தில் வருகிறானா? அல்லது தன்னுடைய நல்ல ஒரு தேவை நிறைவேறும் பொழுதும் தன்னிடத்தில் பொறுப்பு சாட்டி தம்மிடத்தில் பிரார்த்திக்கிறானா என்று நம்முடைய வாழ்வின் ஒவ்வொரு அங்கத்திலும் நாம் சந்திக்கிற ஒவ்வொரு நிகழ்வின் பின்னணியிலும் அல்லாஹ் எதிர்பார்ப்பது இந்த வணக்கத்தை தான், பிரார்த்தனை என்கின்ற இந்த முதன்மையான வணக்கத்தை தான். அந்த பிரார்த்தனை நம்முடைய வாழ்வில் எப்படி இருக்கிறது? அல்லாஹ்விடத்தில் பிரார்த்திக்கக்கூடிய அந்த பிரார்த்தனையில் நம்முடைய செயல்பாடுகள் எப்படி இருக்கிறது? உலகத்துல ஒரு அரசர், நாட்டின் ஜனாதிபதி நம்மள்ட்ட வந்து உனக்கு என்ன வேணும் சொல்லுப்பா, கேட்கறத நான் தர்றேன்னு சொன்னா நம்முடைய மனநிலை எப்படி இருக்கும்? நாட்டுடைய பிரதமரே வந்து நம்மள்ட்ட வந்து என்ன வேணும்னு கேட்கிறாரு, அவர்கிட்ட நம்ம என்ன வேணும்னு கேட்கறது ரெண்டாவது. பலருடைய மனநிலை எப்படி இருக்கு தெரியுமா? பிரதமரே என்கிட்ட வந்து கேட்டாருப்பா, உனக்கு என்ன வேணும்னு கேட்டாருன்னு அதை பெருமையா சொல்லி மகிழ்ச்சி அடைவாங்க, அதை சந்தோஷப்படுவோம். நாலு பேர்ட்ட சொல்றத சந்தோஷப்படக்கூடிய நிலையில் மனிதனுடைய நிலை இருக்கும். ஆட்சியாளர்களுக்கெல்லாம் ஆட்சியாளராக, அத்தனை ஆட்சிக்கும் அதிபதியாக இருக்கிற அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் பேசுகின்றான், இதா சஅலக இபாதி அன்னி ஃபஇன்னி கரீப். என்னுடைய அடியார்கள் என்னை பற்றி உங்களிடத்தில் கேட்டால் நீங்கள் சொல்லுங்கள், அல்லாஹ் உங்களுக்கு நெருக்கத்தில் தான் இருக்கிறான்.
உங்களுக்கு அருகாமையில் தான் இருக்கிறான். உஜீபு தஅவத்த தாய், அவன் பிரார்த்திக்கக்கூடியவரின் பிரார்த்தனைக்கு பதிலளிப்பவனாகவே இருக்கிறான். கேட்டா அல்லாஹ் பதில் சொல்வான். இதா தஆ, அவன் பிரார்த்திக்கும் போதெல்லாம் பதில் சொல்வான். ஃபல் யஸ்தஜீபு லி வல் யுமினு பி லஅல்லஹும் யர்ஷுதூன். அவன் என்னிடத்திலேயே பிரார்த்தனை செய்யட்டும், என்னையே முழுமையாக அவன் நம்பி இருக்கட்டும் என்று அல்லாஹ் மனித இனத்திற்கு அழைப்பிடுகின்றான். சாதாரண நம்மள மாதிரி மனுஷன் நல்லா வயிறு புடைக்க சாப்பிட்டா காலையில கழிவறை நோக்கித்தான் ஓடி ஆகணும். பதவி, பட்டம், செல்வம் எல்லாம் இந்த உலகத்தில் இறைவன் தற்காலிகமாக ஒரு மனிதனுக்கு கொடுத்திருக்கக்கூடிய வாய்ப்புகள், சோதனைகள். இப்படியாக வாய்ப்புகளாக சோதனைகளாக வழங்கப்பட்ட பதவிகளையும் பட்டங்களையும் அதிகாரங்களையும் பொருளாதாரங்களையும் வைத்து மனிதனின் உயர்வையும் அந்த உயர்வுக்குரிய மனிதர்கள் நம்மிடத்தில் அழைப்பு விடுக்கும் பொழுது அதை பெருமையாகவும் சந்தோஷமாகவும் நினைக்கிறதா, ஒட்டுமொத்த மனித இனத்தின் அதிபதியாக இருக்கிற அத்தனை செல்வங்களுக்கும் சொந்தக்காரனாக இருக்கிற அல்லாஹ் நமக்கு அழைப்பு விடுக்கிறான், என்னிடத்தில் கேளு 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 என்று. நாம் எவ்வளவு கேட்டிருக்கிறோம், எவ்வளவு நேரம் ஒதுக்கி கேட்டிருக்கிறோம், எவ்வளவு உருக்கமாக கேட்டிருக்கிறோம், எவ்வளவு மனப்பூர்வமாக கேட்டிருக்கிறோம், எவ்வளவு உறுதியான நம்பிக்கையோடு கேட்டிருக்கிறோம். அல்லாஹ் தான் பேசுறான், நீங்க கேளுங்க, நான் பதிலளிப்பேன், அவன் என்னிடத்திலேயே கேட்கட்டும், என்னையே உறுதியாக நம்பிக்கை கொண்டிருக்கும். எங்க கேட்டு கேட்டு நடக்கலையே, எங்க கேட்டு கேட்டு ஒண்ணும் மாறலையே, என்னத்தை மாறிச்சு என்னத்தை கேட்டுச்சு என்று நீ சோர்ந்து விடாது. கேட்பதில் நீ ஃபல் யுமினு பி, அதில் உறுதியான நம்பிக்கையோடு இரு என்று அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நமக்கு உபதேசிக்கக்கூடிய நிலையை பார்க்கிறோம். ஆனால் மனிதனுடைய நிலை என்ன தெரியுமா? மனிதன் எப்ப பிரார்த்திப்பான் தெரியுமா? ஒரு நெருக்கடியான கட்டங்களில், ஒரு இக்கட்டான சூழ்நிலைகளில் மனிதனுடைய பிரார்த்தனை அதிகமா இருக்கும். நல்லதுக்காக வேண்டி மனிதன் பிரார்த்திப்பதை விட ஏதாவது ஒரு பாதிப்புல, ஒரு விபத்துல நமக்கு நெருக்கமான நம்முடைய பிள்ளைகளோ நம்முடைய உறவுக்காரர்களோ பாதிக்கப்பட்டுட்டாங்கன்னா அப்ப கேட்கிற அளவுக்கான பிரார்த்தனை ஒரு நல்ல விஷயத்துல அல்லாஹ்விடத்தில் பிரார்த்திக்கக்கூடிய நிலை குறைவாகத்தான் இருக்கிறது. சரி, ஒரு பாதிப்புக்காக பிரார்த்தனை பண்றான்ல, ஒரு நெருக்கடியான ஒரு இக்கட்டான சூழ்நிலையில் மனிதன் பிரார்த்திக்கிறான் அல்லவா, அந்த நேரத்தில் அவனுடைய பிரார்த்தனை அதிகமாக இருக்கிறது அல்லவா? அதுவும் கூட எப்படி இருக்கு பாருங்க. மனிதன் சான்ஸ் பார்க்கிறான், எதுக்கு எவ்வளவு சாத்தியம் அளவீடு அதிகமா இருக்கு.
ஒருத்தர் ஐசியூல சேர்த்தாச்சு, பிரார்த்தனை செய்யுங்க பொழைச்சா பொழைக்கலாம்னு சொன்னா 50-50ன்னா உளுந்து உளுந்து பிரார்த்தனை பண்றாங்க. ஒரு 40-30ன்னா இன்னும் கொஞ்சம் பிரார்த்தனை கூட இருக்கு. ஒரு 30-70ன்னா இன்னும் கொஞ்சம் கூட, ஒரு 80-20%, 80% பொழைக்க வாய்ப்பு இல்லை, 20% பிழைக்க வாய்ப்பு இருக்குன்னா கொஞ்சம் கூட. 90% பிழைக்க வாய்ப்பு இல்லை, ஒரு 10% வாய்ப்பு இருக்குதுன்னா இன்னும் கொஞ்சம் கூட போகுது, இருந்தாலும் கொஞ்சம் டவுட்டாவே போகுது. 100% வாய்ப்பு இல்லை, 0% சொல்றவங்களுக்கு எல்லாம் தகவல் சொல்லிருங்க, எப்படி அடுத்த ஒரு மணி நேரத்துல மூத்தாயிருவாங்கன்னு மருத்துவரை சொல்லிட்டாங்கன்னா அங்கேயே பிரார்த்திக்கிறத மனுஷன் கைவிட்டுருவான். பலருடைய நிலையை நாம் கண்கூடாக பார்க்கிறோம். சான்ஸ் பார்க்கிறான் மனுஷன், கால்குலேஷன் பண்றது இல்ல, சொல்லும் பொழுது ஆட்டோமேட்டிக்கா பேக்ரவுண்ட்ல என்ன செய்யுது, மூளை வேலை செய்யுது. ஆமா இப்படி கேட்கணும் கேட்கணும், சான்ஸே இல்லைன்னா முடிஞ்சு போச்சு. இறைவனிடத்தில் பிரார்த்திக்கிற அந்த பிரார்த்தனையின் வேகமும் ஆர்வமும் குறைந்து போவதை பார்க்கிறோம். ஏன்பா என்னால முடியாது, உங்களால முடியாது, மருத்துவம் பார்க்கிற மருத்துவரால முடியாது, படைத்த இறைவனால முடியாதா, படைத்த ரப்பினாலும் முடியாதா, இந்த உயிரை தந்தவனாலும் முடியாதா? அங்கதான் அந்த நம்பிக்கை பலருடைய உள்ளத்தில் சோடை போவதை பார்க்கிறோம். டாக்டர் சொல்லிட்டாருப்பா சான்ஸ் இல்லைன்னு. அடே டாக்டர் யாருப்பா தீர்மானிக்க? அவர் இருக்கிற சூழ்நிலையை பார்த்து கருத்து சொல்கிறார், அவ்வளவுதான். அந்த உடலுக்கான உயிரை அதற்கான விதியை நீட்டிப்பதும் அதை குறைப்பதும் என்னுடைய இறைவனின் அதிகாரத்தில் உள்ளது என்கின்ற நம்பிக்கை நம்மிடத்தில் மேலோங்கி இருந்தால் கடைசி கட்ட இறுதி தருவாயிலும் நம்முடைய பிரார்த்தனை உயிர்ப்போடு இருக்கும். அந்த உயிர்ப்போடு கூடிய பிரார்த்தனையை தான் நல்லா எதிர்பார்க்கிறார். எல்லாரும் பிரார்த்திக்கலாமே, யாருதான் பிரார்த்திக்கல உலகத்துல? இறைவனை மறுத்திருக்கிற இறை மறுப்பாளனும் பிரார்த்திக்கத்தானே செய்யறாங்க, இறைவனுக்கு இணை கற்பிப்பவர்களும் பிரார்த்திக்கத்தானே செய்யறாங்க. நம்மளும் பிரார்த்திக்கிறோம், அவங்களும் பிரார்த்திக்கிறோம்னா என்ன வித்தியாசம் இங்க? அவங்களும் நல்லது வேணும்னு கடவுள்கிட்ட கேட்கிறாங்க, அவங்களும் துன்பம் போகணும்னு கடவுள் நம்புறவங்கள்ட்ட கேட்கிறாங்க, நாமும் நல்லது நடக்குன்னு கேட்கிறோம், துன்பம் போகணும்னு கேட்கிறோம். உலகத்துல எல்லாரும் பிரார்த்திக்கத்தானே செய்யறான். நம்முடைய பிரார்த்தனைக்கான வித்தியாசம் என்ன? கடைசி நெருக்கடியான நேரத்திலும் இனி வாய்ப்பே இல்லை, சான்ஸே இல்லை, 0% தான் என்ற நிலை வந்த பொழுதும் அந்த நம்பிக்கை குறையாமல் அதில் சோடை போகாமல் நாம் இருந்து பிரார்த்திக்கிற பிரார்த்தனை தான் அல்லாஹ்விடத்தில் மகத்துவம் வாய்ந்தது.
எல்லாம் பிரார்த்திக்கிற எல்லோரும் அல்லாஹ்வுக்கு நெருக்கமாகிட முடியாது. பிரார்த்திக்கிற எல்லோரும் அல்லாஹ்விடத்தில் உயர்ந்த அந்தஸ்தை அடைந்து விட முடியாது. அந்த நம்பிக்கையோடு, அந்த உறுதியோடு, அந்த சோர்வுடையாத நிலையோடு, முழுமையான உறுதியோடு கேட்கிற அந்த பிரார்த்தனையின் உள்ளத்திற்கு தான் அல்லாஹ் பதிலளிக்கிறான். இன்னல்லாஹ யுஹிப்பு தவ்வாபின், அந்த பிரார்த்திக்கிற அடியார்களை அல்லாஹ் நேசிப்பான், அல்லாஹுவின் நேசம் அவர்களுக்கு முழுமையாக இருக்கும் என்று. மேலும் இந்த பிரார்த்தனையின் சிறப்பை குறித்து அல்லாஹுடைய தூதர் அவர்கள் சொன்னார்கள், அல்லாஹ் சொல்வதாக சொன்னார்கள், அன இந்த வன்னி அப்தி பி வ அன மாஹு ஹைசு யத்குரூனி. ஒரு அடியான் என்னை நினைத்து பிரார்த்திக்கும் வேளையில் நான் அவனோட இருக்கிறேன், அவனோடு தான் நான் இருக்கிறேன், என்னுடைய அருள் அவனுக்கு இருந்து கொண்டே இருக்கிறது என்று அல்லாஹுடைய தூதர் அவர்கள் அல்லாஹ் சொல்வதாக நமக்கு சொன்னார். நம்ம பிரார்த்திக்கிற ஒவ்வொரு நேரத்திலும், நம்முடைய பிரார்த்தனையின் ஒவ்வொரு நொடியிலும் அல்லாஹுடைய அருள் நமக்கு மிக அருகாமையில் இருந்து கொண்டே இருக்கிறது என்று நபிகளார் நமக்கு சொல்லி காட்டுவதை பார்க்கிறோம். அதே போன்று எவர் அல்லாஹ்விடத்தில் மனமுருகி பிரார்த்திப்பார்களோ, இன்ன லில்லாஹி மலாயிகத்துஹு யதூஃபூன ஃபி துரூகி யல்தமிசூன அஹ்ல திக்ர், மலக்குமார்கள் இந்த உலகத்தில் சுற்றித் திரிவார்கள். அவர்கள் அல்லாஹ்வை நினைத்து பிரார்த்திக்கிற அடியார்களை சுற்றி வைத்து வான பூமியை சூழக்கூடிய அளவிற்கு ரெக்கைகளால் அவர்களை அரவணைத்து அவர்களுக்காக அல்லாஹ்விடத்தில் அவர்கள் மன்றாடுவார்கள், பிரார்த்திப்பார்கள் என்று அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் சொல்லித் தரக்கூடிய செய்திகளை பார்க்கிறோம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு நாள் மக்களுடைய சபையில் அமர்ந்திருக்கும் பொழுது மக்களை நோக்கி கேட்கிறாங்க, அல்லாஹ் அல்லிமுக்கும் அவ்வளவு துஆ, உங்களுடைய துவாவில் முதன்மையான ஒரு விஷயத்தை உங்களுக்கு நான் சொல்லித் தரட்டுமா என்று அல்லாஹ்வுடைய தூதர் கேட்கும் பொழுது அல்லாஹ்வின் தூதரை சொல்லுங்க என்று மக்கள் கேட்கிறாங்க. நபிகளார் சொன்னார்கள், லா இலாஹ இல்லா அன்த சுபஹானக இன்னி குன்து மினல் ஸாலிமீன். இறைவா, உன்னை தவிர வேறு இறைவன் இல்லை. இறைவா, நீ தூய்மையானவன், எனக்கு நானே நான் அநீதம் இழைத்து விட்டேன் என்கின்ற இந்த பிரார்த்தனையை எவன் கேட்டுவிட்டு, லம் யதூபிஹா ரஜுலுன் முஸ்லிமுன் ஃபி ஷைஇன் கத்து இல்ல இஸ்தஜாப அல்லாஹு லஹு, இதன் பிறகு அவன் அல்லாஹ்விடத்தில் எதை கேட்பானோ அதை அல்லாஹ் அவனுக்கு வழங்கியே தவிர இருக்க மாட்டான். இந்த பிரார்த்தனைக்கு பிறகு அல்லாஹ்விடத்தில் அவன் முறையிடக்கூடிய முறையிடுதல்களை அல்லாஹ் செவிதாழ்த்து கேட்கிறான், அதற்கு பதிலளிக்கிறான் என்று அல்லாஹுடைய தூதர் அவர்கள் நமக்கு சொல்லித் தரக்கூடிய சம்பவங்களை பார்க்கிறோம். இப்படி ஏராளமான சிறப்புகள் இந்த பிரார்த்தனையை குறித்து நமக்கு சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த பிரார்த்தனையின் விஷயத்தில் பலருடைய நிலை எப்படி இருக்குன்னா, கடமைக்கு கேட்கணும், கேட்கணும்னு கேட்கணும், ஏதோ ஒரு ஃபார்மாலிட்டி, தொழுது முடிச்சு கையை தூக்குறது அது ஒரு தொழுகையோட அம்சம் மாதிரி அப்படி கேட்டு அவ்வளவுதான் முடிஞ்சு போச்சு.
அவருக்கு என்ன கேட்டார்னு அவருக்கே வழங்குமான்னு தெரியாது. இந்த நிலையில் தான் பலருடைய பிரார்த்தனைகள் இருப்பதை பார்க்கிறோம். நாம் பிரார்த்திப்பது கடமைக்காக, ஏதோ கேட்கணும்னு கேட்கறதுக்காக, கையை உயர்த்திட்டோம் நாலு பேருக்கு காட்டுறதுக்காக இல்ல. நாம் கேட்கிற பிரார்த்தனை அது மனமுருகி இறைவன் சொன்ன, இறை தூதர் சொன்ன வழியில முழு ஈடுபாடோடு கேட்கிற பிரார்த்தனையாக இருக்க வேண்டும். அந்த பிரார்த்தனையில் பிற மனிதர்களுக்காகவும் நாம் அதிகம் பிரார்த்திக்க வேண்டும். ஏனென்றால் அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் சொன்னார்கள், மாமின் முஃமினின் யதுஉ லி அஹீஹி பில்லஹ்ரில் கைப், தன் கண்முன்னால் இருக்கிற, தன் கண்முன்னால் இல்லாத தன்னுடைய சகோதரனுக்காக ஒருவன் பிரார்த்திக்கும் காலமெல்லாம் இல்லா காலல் மலக்குல் முவக்கலு ஆமீன் வலக்க மிஸ்லி, அவருக்கென்று நியமிக்கப்பட்டிருக்கிற வானவர் இறைவா இவருக்கும் இது போன்று நீ ஆக்கிவிடு என்று பிரார்த்திப்பார்கள். பிறருடைய சகோதரருடைய துன்பம் நீங்க வேண்டும் என்று பிரார்த்தித்தால் நம்முடைய துன்பம் நீங்க வேண்டும் என்று அந்த வானவர்கள் பிரார்த்திப்பார்கள். பிறருக்கு நன்மை நல்லது நடக்க வேண்டும் என்று பிரார்த்தித்தால் நமக்கும் நம்முடைய வாழ்வில் நல்லது நடக்க வேண்டும் என்று அந்த வானவர்கள் பிரார்த்திப்பார்கள். இப்ப வானவர்களின் பிரார்த்தனையை பெற்றுத்தரக்கூடிய சிறப்புக்குரிய பிரார்த்தனையாக நம்முடைய பிரார்த்தனை இருக்க வேண்டும் என்றால், நம்முடைய பிரார்த்தனையின் ஒரு அங்கமாக நம்முடைய சகோதரர்களுக்காக, முஸ்லிமான நம்முடைய தோழர்களுக்காக, நம் கண் முன்னால் இல்லாத நம்முடைய சகோதரர்களுக்காக நாம் நம்முடைய பிரார்த்தனையில் ஒரு பங்கை ஒதுக்க வேண்டும். இப்படியாக மார்க்கம் நமக்கு வழிகாட்டி இருக்கக்கூடிய இந்த பிரார்த்தனை அதுதான் வணக்கங்களில் முதன்மையானது என்று மார்க்கம் நமக்கு சொல்லி இருக்க, அந்த முதன்மையான வணக்கத்தில் முக்கியத்துவம் கொடுக்கின்ற அடியார்களாக அல்லாஹ் நம் அனைவரையும் ஆக்கி அருள் புரிவானாக. வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.